நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் மகனும் இருக்காங்க. ஒரு நாள் அந்த மகன் அப்பாவை ஒரு தரம் உயர்ந்த ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த அப்பாவுக்கு வயசு பார்த்திங்கன்னா எண்பது வயசு. போய் சாப்பிட்றதுக்கு உட்கார்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய உயர்தரமான சாப்பாடு அந்த அப்பாவுக்கு கொண்டு வந்து வைக்கப்படுது. அந்த மகனும் சாப்பிட்றாரு. அப்பாவுக்கு வயசானதுனால சாப்பிடும்போது கையெல்லாம் ஆடுது. சாப்பிடும் பொழுது சாப்பாடு சட்டை மேலே விழுது, ஃபேண்ட்டு மேலே விழுது, சாப்பாடு வாயை சுற்றிலும் அங்கங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவரும் சாப்பிட்றாரு, மகனும் சாப்பிட்றாரு. பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடிய நபர்கள்லாம் இதை பார்த்து முகம் சுளிக்கிறாங்க. என்ன இந்த மாதிரியான ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாட்டை இப்படி அங்கேயும் இங்கேயும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. மகன் வந்து அப்பாவை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து கை கழுவும் இடத்துல வாயெல்லாம் தொடச்சி விட்றாரு. சட்டை மேலே ஃபேண்ட்டு மேலே இருக்கிற அந்த சாப்பாட்டெல்லாம் தொடச்சி விட்டு கூட்டிகிட்டு வர்றாரு. ஹோட்டலுக்கு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே உள்ளே இருந்த மக்கள் எல்லாம் வெளியில் இருக்காங்க. ரொம்ப மௌனமாக இருக்காங்க. இவங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி வாழ்த்தி வழி அனுப்புகிறாங்க. இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மள பல பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயசான அப்பா அம்மாவை இந்த மாதிரியான ஒரு தரம் உயர்ந்த ஹோட்டலுக்கோ அல்லது ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷனுக்கோ கூட்டிகிட்டு போகிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான இடத்துக்கு வந்தால் அப்படின்னா அவங்களுக்கு சரியான முறையில் ட்ரெஸ் பண்ண தெரியாது, அதே மாதிரி சாப்பிட தெரியாது, நடக்க தெரியாது, அவங்களுக்கு நாகரிகமான முறையில் பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒதுக்கியே வச்சிடுறோம். நாம் பேச தெரியாத நேரங்களில் சின்ன வயசாக இருக்கும் பொழுது நம்ம என்ன தான் பேசினாலே அதை பார்த்து ரசித்தவங்க நம்மளுடைய அப்பா அம்மா. அவங்களுக்கு பேச தெரில அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தள்ளி வைக்கிறது நியாயமா அப்படின்றத சிந்திங்க. நம்ம நடக்க தெரியாத நேரத்தில் நம்ம கையை பிடிச்சி அவங்க நடக்க முடியாத நேரத்தில் கூட நம்மளுக்கு நடப்பழகி விட்டவங்க நம்மளுடைய அப்பா அம்மா. அவங்கள நடக்க தெரியல அப்படின்னு சொல்கிறது நியாயமாதா அப்படின்றத யோசனை பண்ணுங்க. நம்ம சாப்பிட தெரியாத சின்ன வயசில் நம்ம உடம்பெல்லாம் சாப்பாடு பூசிக்கிட்டு இருப்போம். வாயில் போட்டு சாப்பாடு ஊற்றக்கூடிய அந்த அப்பா அம்மா மூஞ்சில் துப்புவோம். ஸோ அவங்க சாப்பிடாம கூட நம்மளுக்கு சாப்பிட கற்றுக் கொடுத்துருக்காங்க நாகரிகமான முறையில். ஸோ அவங்கள நம்ம தள்ளி வைக்கலாமா? அதே மாதிரி ஒரு கோயில் விசேஷத்துக்கு போகும்பொழுது அங்கே நம்ம பார்க்க முடியாத விஷயங்களை நம்ம அப்பா அம்மா அவங்க தோள் மேலே தூக்கி வச்சு அதை காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான அப்பா அம்மாவை ஒரு நல்ல விசேஷங்களுக்கு கூட்டிகிட்டு போகாமல் தள்ளி வைக்கிறது நியாயமா அப்படின்றத யோசனை பண்ணுங்க. சின்ன வயசில் நாம் தெரிஞ்சுக்காத எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தவங்க அப்பா அம்மா. அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம அப்பா அம்மாவை நம்ம பார்த்துக்கலன்னா வேறு யார் வந்து பார்த்துப்பாங்க?
அப்பா அம்மாவுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீங்கள் வந்து கடனாக நினைக்காதீங்க, அது உங்களுடைய கடமையாக நினச்சி செய்யுங்க. ஏன்னா அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்றைக்கி நாம் என்ன அவங்களுக்கு செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நமக்கு செய்வாங்க அப்படின்றத எல்லோரும் சிந்திச்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை நாலு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அது அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், மன அழுத்தத்துலேருந்து வெளியவும் வருவாங்க. அடுத்ததாக myv three ads இன்றைக்கு உண்டான தகவல் என்னென்னா, பெரிய அப்டேட் ஒன்றும் கிடையாது. எம்டி ஃபோரம் யூடியூப் சேனலில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி myv three ads application இன்றைக்கி காலையிலேருந்து சரியான முறையில் வேலை செய்யலை, யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் அப்ளிகேஷனில் கேப்சா பார்க்குறதே கிடையாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எம்டி வெளியில் வரட்டும்பா, அதுக்கப்புறமா அதில் இருக்கிற அமௌண்ட்டை கொடுக்கட்டும்பா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அப்ளிகேஷன் ரன் ஆகலை அப்படின்னு சொன்னால். ஆனால் இன்னமும் ரெகுலராக ஃபஸ்ட்டு டேலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இடைவிடாமல் பார்த்துட்ருக்குறாங்க நிறைய நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். எல்லாம் எம்டி வெளியில் வரல அப்படின்றது ஒரு கஷ்டமான சூழல், அதை விட ஒரு பெரிய கஷ்டமான சூழல் கிடையாது இந்த அப்ளிகேஷன் ரன் ஆகலை அப்படின்றது. கண்டிப்பாக ரன் ஆகும், யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக யூடியூப் சேனல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் கண்டிப்பாக வெளியில் வருவார், வந்து மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார், யாரும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மற்ற யூடியூப் சேனல் myv three ads பற்றி சொல்லக்கூடிய எந்த செய்திகளையும் நீங்கள் நம்பாதீங்க, எம்டி ஃபோரம் யூடியூப் சேனல் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உறுப்பினர்களுடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, நீங்கள் தினமும் அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏன் வேறு யூடியூப் சேனலை பக்கம் போய் பார்க்க போகிறோம், நீங்கள் கொடுக்காம இருக்க காரணத்தினால தான் நாங்கள் வேறு யூடியூப் சேனலை போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தரமான வக்கீல் வச்சு நாங்கள் வந்து எம்டி அவர்களுடைய பெயிலுக்காக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமாக அவர் வெளியில் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு உறுப்பினர்களுடைய கருத்து, ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் தரமான வக்கீல் வைக்கலையா எம்டி அவர்களை பெயில் எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் முன் வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நபர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் கூடிய விரைவில் வெளியில் வரணும், எங்களுடைய பொறுமை மேலும் மேலும் குறைஞ்சிக்கிட்டே வருது, அந்த பொறுமையை இழக்காத வகையில் myv three ads update இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில myv three ads வட்டாரங்களில் நான் நேற்று சில கேள்விகளை கேட்டபோது அங்கேருந்து எனக்கு கிடைச்ச பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து myv three ads update கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதில் அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, எம்டி அவர்களை பெயில் எடுப்பதற்கு நம்ம சில விஷயங்கள் செய்யும் பொழுது அது வெளியில் ஓப்பனாக சொல்லும் பொழுது myv three ads பிடிக்காத சில நபர்கள் அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை செஞ்சு எம்டி அவர்களுடைய பெயிலை தடுப்பதற்குண்டான வேலைகள்லாம் செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஓப்பனாக எதுவும் வெளியில் சொல்கிறது கிடையாது. எம்டி அவர்கள் வெளியில் வந்தார் அப்படின்னா நிறைய விஷயங்கள் புதுசாக அப்டேட் பண்ணுறதுக்காக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மக்களுடைய பொறுமை எவ்வளோ நாளாக நீங்கள் பொறுமையாக இருப்பாங்கன்னு நினைப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதமாக வந்து உறுப்பினர்கள் பொறுமையாக இருந்துட்டாங்க. ஸோ அந்த பொறுமைக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு பதில் கிடைக்கும், ஒரு நல்லது நடக்கும். ஸோ ஒன்று இரண்டு நபர்கள் தேவையில்லாத ஏதாவது விஷயங்கள் செஞ்சாங்கன்னா அந்த பொறுமை இவ்வளோ நாளாக காத்திருந்த அந்த நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இன்னும் டிலே ஆகும். ஆனால் கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னோடய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, myv three ads உறுப்பினர்களோட பொறுமைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும், கோடான கோடி நன்றி கூட சொல்லணும். உலகத்தில் எந்த நிறுவனத்துக்கும் இல்லாத ஒரு சப்போர்ட்டை இவ்வளோ நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சப்போர்ட்டு வந்து மேலும் மேலும் அவங்களுடைய நம்பிக்கை குறையாத வகையில் இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையும் கூட. ஏன்னா எம்டி அவர்கள் உள்ளார போகும்போது சொல்லிட்டு போன ஒரே விஷயம், உயிரை கொடுத்தாவது நான் வெளியில் வந்து இந்த கம்பெனியை நடத்துவேன், மக்களினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த ஒத்த வார்த்தைக்காக இவ்வளோ நாள் அவங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக வீண் போக்கக்கூடாது. எம்டி அவர்கள் வெளியில் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு தீர்வை கட்டாயம் சொல்லணும். அதே மாதிரி அவங்களுடைய பொறுமை வந்து ஒரு போகமாக மாறாத அளவுக்கு myv three ads நிறுவனத்தினுடைய அப்டேட் இருக்கணும் அப்படின்றது நிறையா உறுப்பினருடைய கருத்தாகவும் இருக்குது. மாதமானால் இந்த இஎம்ஐ, அதுக்கப்புறமா அந்த வட்டி கட்டுறது, இப்படி பல வகையான தொந்தரவுகளில் வெளியில் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறுவனத்து சைடு இருந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுடைய எதிர்பார்ப்பு நியாயமானது, சரியானது. கூடிய விரைவில் எம்டி அவர்கள் வெளியில் வந்து அதுக்குண்டான தீர்வை கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாமளும் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு மாதமாக பெயில் கிடைக்குமா, வெளியில் வருவாரான்னு பார்த்து ஏமாற்றம் தான் நம்மளுக்கு மிஞ்சிருக்குது. அது வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிற நபர்களாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் மேனேஜ் பண்ணுவாங்க. முழு மூச்சாக myv three ads தான் அப்படின்னு இறங்கி வேலை செய்யக்கூடிய சில நபர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே ஏமாற்றமான நிலையில் இருக்குது. நீதிமன்றமும் இத்தனை லட்சம் உறுப்பினர்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இந்த myv three ads தொடர்பான ஒரு பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதும் எல்லா மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. அடுத்ததாக என்ன தகவல் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.